மாலை வணக்கம். நமது எமிஸ் இணையதளத்தில் புதிய அப்டேட் என்னென்னு பார்த்தோம்னா, மின் இணைப்பு மாடியூல் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நமது பள்ளியில் பயன்படுத்தக்கூடிய மின்சார இணைப்பினுடைய அட்டை, மின் இணைப்பு அட்டையுடைய எண், அதனுடைய ஃபோட்டோ எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெக்கமெண்ட் ப்ரௌசர் கூகுள் குரோம் எடுத்துக்கோங்க. இதில் எமிஸ் TN schools அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண உடனே நமக்கு இந்த மாதிரியான விண்டோ வரும். இந்த விண்டோவில் நம்ம இப்போ டெஸ்க்டாப் கம்ப்யூட்டரில் செய்கிற மாதிரி வேணும்னா டெஸ்க்டாப் சைட் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஃபோனில் செய்கிற மாதிரினா இந்த மாதிரியான விண்டோ உங்களுக்கு இருக்கும். இப்போ இதில் இந்த ஹரிசாண்டல் பார்ஸ் மாதிரி இருக்குங்களா, அந்த ஹரிசாண்டல் பார்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே ஸ்கூல்ஸ்னு வரும். இந்த ஸ்கூல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு EB card details அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த EB card டீட்டெயில்ஸை நம்ம என்ன பண்ணணும், செலக்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? இது கொடுத்த உடனே இதற்கான விவரங்கள் இங்கே குறிப்பிட்டிருப்பாங்க. உங்களுக்கு இது இங்கிலீஷில் படிக்க சிரமமாக இருந்துச்சுன்னா இதில் தமிழ்னு கொடுத்துருந்தீங்கன்னா தமிழ்லேயே உங்களுக்கு முழு விவரங்களும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை எப்படி தமிழில் பார்த்து படிக்கிறது அப்படின்ற இணைப்பு வந்து நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. நீங்கள் அதை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை நீங்கள் தமிழில் படிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸும் எனேபிள் பண்ணிக்கோங்க. பள்ளிக்கான EB இணைப்பை கண்டறியும் போது தேர்வுக்கு கீழே உள்ள வழிகாட்டுதலை பின்பற்றணும். EB இணைப்பு எண் அச்சிடப்பட்ட பக்கத்தை பதிவேற்றம் செய்யணும். EB இணைப்பு அட்டையின் உரைப்பெட்டியில் சரியான EB எண் தட்டச்சு செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். சரிங்களா? ரைட். அதிகபட்ச அளவு 5 MB, 5 MB கொண்ட PDF அல்லது ஃபோட்டோவாக நம்ம என்ன பண்ணலாம், அப்லோட் பண்ண முடியும். இந்த EB எண்ணுக்கு 11 டிஜிட் கொடுத்துருக்குறாங்க, இல்லைனா 12 டிஜிட். சரிங்களா? இதில் 2 நம்பர் நம்ம ஏரியா கோடு சொல்லுவாங்க. வேணும்னா திரும்ப நம்ம இதில் இங்கிலீஷில் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ரீஜியன் கோட், அடுத்தது செக்ஷன் கோட், அதுக்கடுத்து டிஸ்ட்ரிபியூஷன் கோட், அப்புறம் சர்வீஸ் நம்பர். இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணலாம், வரிசையாக ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு first EB connection is available இந்த ஸ்கூல் அப்படின்னு கொடுத்தா எஸ்ன்னு கொடுங்க. எல்லா ஸ்கூல்லையுமே நமக்கு என்ன ஆகுது, சர்வீஸ் கனெக்ஷன்ஸ் இருக்குது. சரிங்களா? இப்போ பில்டிங்ஸுக்கு ஏற்ற மாதிரி சர்வீஸ் கொடுத்துருக்குறாங்கன்னா ஒரு கனெக்ஷன் இருக்குதா, எத்தனை மீட்டர் பாக்ஸ் இருக்குதோ அத்தனை கனெக்ஷன்ஸ்னு அர்த்தம். ஸோ இப்போ ஒரு கனெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா ஒரே ஒரு டீட்டெயில்ஸ் நம்ம அப்லோட் செய்தால் போதும். சப்போஸ் 2 மீட்டர் இருக்குது நம்ம ஸ்கூலில் அப்படின்னா 2 டீட்டெயிலாக அப்லோட் பண்ணணும். சரிங்களா? மேக்ஸிமம் எல்லா ஸ்கூல்லையும் ஒரு மீட்டர்ஸ் தான் இருக்கும். ஸோ இந்த மீட்டர்ஸ்க்கு அதில் இருக்கக்கூடிய சர்வீஸ் நம்பரை கரெக்டாக உள்ளீடு செய்யணும். இப்போ ரீஜியன் கோட், சரிங்களா? இதில் வந்து அடுத்தது, அதுக்கு அடுத்தது நீங்கள் எதுவும் டேஷ்லாம் நீங்கள் டைப் பண்ண தேவை கிடையாது, அதுவே என்ன பண்ணும், எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரியான பேட்டர்னில் தான் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய டிவி கோடை டைப் பண்ணணும். அங்கே டேஷ் கொடுத்துருக்குறாங்க, இங்கே ஐஃபன் கொடுத்துருக்குறாங்கன்னு நீங்களும் ஐஃபன் என்ன பண்ணக்கூடாது, கொடுக்கக்கூடாது.
சரிங்களா? ரைட். ஸோ இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி இந்த சூஸ் ஃபைல் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த 4 ஆப்ஷனில் நீங்கள் ஃபோட்டோ எடுக்காமல் இருந்தாலும் அப்படியே ஃபோட்டோ எடுத்தும் நீங்கள் என்ன பண்ணலாம், EB கார்டை அப்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட். ஸோ அதுக்கான EB number எழுதின அந்த EB card எடுத்து அப்படியே இதில் வந்து கேமரான்னு இருக்கிறத ஃபோட்டோ எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் எடுத்து ஃபோட்டோ சேவ் பண்ணியிருக்கீங்கன்னா ஃபைல்ஸில் போயிட்டு அதுக்கான ஃபைலை நீங்கள் என்ன பண்ணலாம், செலக்ட் பண்ணியும் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ உங்களுக்கு எந்த ஃபோட்டோ தேவையோ அந்த ஃபோட்டோவை நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த MB check பண்ணிக்கோங்க. அதனுடைய MB வந்து குறைவாக இருக்குதா, 5 MBக்கு குறைவாக இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கிட்டு அப்லோட் கொடுங்க. கொடுத்த உடனே ஃபைல் அப்லோடுன்னு வரும். அதுக்கு அடுத்தது இங்கே கீழே சேவ்னு இருக்கும். அந்த சேவை கொடுத்து என்ன பண்ணுங்கள், ஃபைலை சேவ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த தகவல்கள் போதுமானதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் பல பயனுள்ள தகவலுக்கு இணைந்திருங்கள். இதை செய்யறதுக்கு சிரமப்படக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு இதை பகிர்ந்து உதவுங்கள். நன்றி.